Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தை மாதம், தை மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் எதிர்பார்ப்பாங்க, சரி தை பிறந்தாலாச்சும் நம்மளுக்கு வழி பிறக்காதா, சரி இந்த மாதமாவது இந்த பிறக்கக்கூடிய மாதமாவது ஏதாவது மாற்றங்கள் நடக்காதான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு சில எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சரிங்களா? அது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னு நம்ம மேஷ ராசி முதல் மேஷம் முதல் நம்ம மீனராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ குரு வந்து வக்கரமாக இருக்காரு, மிதுன ராசியில் இருக்காரு. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்காரு, சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் இருக்காங்க. சூரியனும் சுக்கிரனும் மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து கும்பராசியில் இருக்காங்க. இதுதான் தை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் வந்து பாருங்க, அதாவது தை மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபதாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான இம்பாக்ட் ஏற்படுத்தும், ஏதாவது லைஃப் அப்படி கொஞ்சமாவது ஏதாவது மாறுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாகவே தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், எப்படி மாறும், சரிங்களா? அதாவது மாற்றங்கள் கிடைக்குமா, மாற்றங்கள் நடக்குமா உங்கள் வாழ்க்கையிலன்னு நம்ம ஏ டு செட் எல்லாமே பார்த்துடணும். சரிங்களா? இது ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ராசி பலன்கிறது நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு ராசியில் இருக்காங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்கும். அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்து நம்ம கோச்சாரமாக மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும், அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு காருன்னா நாலு சக்கரம் இருக்கும். சரிங்களா? அதான் ஃபோர் வீலருங்கிறோம். டூ வீலர்னா இரண்டு சக்கரம் இருக்கும். டூ வீலர் பைக் ஓட்டுறேன்னா முன்னாடி ஒரு டயரு, பின்னாடி ஒரு டயர் இருக்கும். இப்போ முன்னாடி ஒரு வீல், முன்னாடி ஒரு டயர் தான் கோச்சாரன்னு வச்சுக்கோங்க. பின்னாடி இருக்க டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா அதாவது ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி. அப்போ இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு வண்டி இயங்குது. அதே மாதிரி தான் ராசி பலன்கிறது கிரகங்கள் வந்து கோச்சார ரீதியாக இப்போ நகரக்கூடிய அமைப்பு தான் நம்ம ராசி பலன் சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் சொல்லுவாங்க. லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? ஆன்மா. ராசிங்கிறது உடல். அப்போ அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி வச்சு லக்ன அடிப்படையில் வச்சு பார்த்தா தான் நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அப்போ ரெண்டு சேர்த்து வச்சு பார்த்தா தான் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன வாழ்க்கையில் நடக்கும், எப்போ வீடு வாங்குவாங்க, எப்போ சொத்து வாங்குவாங்க, எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ அவங்க வாழ்க்கையிலேருந்து விடிவு காலம் பிறக்கும், எப்போ தான் நல்ல காலம் ஆரம்பிக்கும், திருமண புத்திர பாக்கியம் எந்த டைமில் அவங்களுக்கு கிடைக்கும், இல்லை வாழ்க்கையில் கடைசி ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போராடணுமா, இல்லை மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு நம்ம கோச்சார பலன் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் நம்ம எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், உங்களுக்கு பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மிதுனம். காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசியிலே குரு இருக்காருங்க, அதனால் கவலையப்படாதீங்க. சரிங்களா? ராசிநாதன் வந்து இந்த மாதம் வந்து பாருங்கள், உங்களுக்கு தை மாதம் மூணாம் தேதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறாம் தேதி வரும். உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சா கூட அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. சரிங்களா? சின்ன சின்ன மனக்குழப்பம் வரும். ஏன்னா பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க ரெட்டை மனசாக இருப்பீங்க. இதுவா அதுவா அதுவா இதுவான்னு போட்டு குழப்பிக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் ராசியில் குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குழப்பங்கள் இருக்கும், சில தடுமாற்றம் இருக்கும், ஆனால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். தை மாதம் இருபதாம் தேதி பாருங்கள், உங்கள் ராசிநாதன் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு போகிறார். அது ராகோடு இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஆரம்ப பகுதி சின்ன சின்ன குழப்பங்கள் தடுமாற்றம் இருந்தால் கூட இந்த தை மாதம் தை மாதம் நடுப்பகுதினா உங்களுக்கு பிப்ரவரி உங்களுக்கு மூணாம் தேதி வரும். தை மாதம் இருபதாம் தேதியெல்லாம் நிறைய மாற்றங்கள், நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. ஒரு லாங் ட்ராவல் போகிறது, ஒரு நினச்ச இடத்துக்கு ஒரு ஊருக்கு போகிறது, இல்லை வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லிடலாம். முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? பொதுவாக மிதுன ராசிக்காரங்க விடாமுயற்சி உடையவர்கள், புத்திசாலிக்காரங்களா இருப்பீங்க, தன்னம்பிக்கை உடையவர்கள். ஏன்னா மூணாம் ராசிங்கிறனால காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசிங்கிறனால ஒரு சிறப்பான ஒரு ராசி. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ஆரம்ப பகுதி ஒரு ஒரு சில பேர்த்துக்கு சொ கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் தடுமாற்றம் ஒரு சில பேர்த்துக்கு இருந்தால் கூட இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாகிஸ்தானத்துக்கு ராசிநாதன் போய் குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாங்க. நினச்சதெல்லாம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? நிறைய பேர் இந்த மாதிரி தை மாதம் பாருங்க நிச்சயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய இது, அவங்க வாழ்க்கை துணை யார், உங்க ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவன் யார், ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி யாருன்னு தெரியக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். கணவனை பற்றி மனைவியோ, மனைவி பற்றிய கவலை கணவனுக்கோ கவலை இருந்து குடும்பத்தில் குழப்பத்தில் இருந்தவங்களாம் அந்த குழப்பத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்கான நல்ல ஒரு அற்புதமான மாதம். சரிங்களா? பத்தாம் இடத்துல சனி இருக்கார். வேலை வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, எதிர்பார்த்த வேலை கிடைக்கிறது. மூணாம் இடத்துல கேது இருக்கிறனால, முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறனால இது உங்களுக்கு தன்னம்பிக்கை தூண்டு. அப்படி விடாமுயற்சி எல்லாமே சக்ஸஸாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். சரிங்களா? விடாமல் முயற்சி எடுக்க போகிறீங்க, அதுக்குண்டான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? செவ்வாய் உச்சத்தில் இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் பாருங்க, ஆறாம் உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க ஆறாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் உச்சமடைகிறார். சரிங்களா? அது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அப்படி நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சி பார்ப்பீங்க. டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் அமைப்பில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிப்ரவரி மாதம் இருக்குது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே இந்த மாதம் ஆரம்ப பகுதி கொஞ்சம் சுமாராக இருக்கும். இருபதாம் தேதிக்கு அப்புறம், தை மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் திடீர் மாற்றம், விபரீத ராஜயோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். பயன்படுத்திக்கிங்க.
ஆரம்ப பகுதி சின்ன சின்ன குழப்பங்கள் வந்துட்டு தான் போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆயிருவீங்க. சரிங்களா? நல்லா இருக்குங்க, முயற்சி பண்ணுங்க. இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். இந்த வருடமே உங்களுக்கு ஓரளவுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்லிடலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அதில் மாற்றமே கிடையாது. மிதுனராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.